என் தங்கமே, இந்த கருப்பன் உன்னை என் பிள்ளையாக நினைத்து இந்த விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். கருப்பா, என்ன நீ நினைத்து என்று சொல்கின்றாய்? நான் உன் பிள்ளையாகத்தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று என் பிள்ளை நீ சொல்வது எனக்கு கேட்கின்றது. என் குழந்தையே, எல்லா விஷயங்களையும் எல்லோரிடத்திலும் சட்டென்று சொல்லிவிட முடியாது. ஒரு சில விஷயங்களை நாம் சிலரிடத்தில் மட்டும்தான் சொல்ல முடியும். அதுபோலத்தான் உன்னை என் பிள்ளையாக நினைத்து சொல்கிறேன். நீ தவறாக எடுத்துக்கொள்ள கூடாதல்லவா? அதற்குத்தான் கருப்பன் இந்த வார்த்தையை சொன்னேனே தவிர, நான் என்றுமே உன் அப்பன், நீ என்றுமே என்னுடைய குழந்தை என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உன்னிடத்தில் சொல்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் உன்னிடத்தில் எதையெல்லாம் சொல்ல நினைக்கின்றேனோ அதையெல்லாம் உனக்கு சொல்ல இப்பொழுது முன் வந்திருக்கின்றேன். உன்னுடைய உடன் பிறந்த உறவில் இந்த ஒரு உறவுக்கு ஒரு ஆபத்து வந்து கொண்டிருக்கின்றது. நீதான் அவர்களை காப்பாற்ற முடியும் என்கின்ற சூழ்நிலையும் உருவாகி இருக்கின்றது. அதனால்தான் அப்பன் உன்னிடத்தில் சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. யார் நினைத்தாலும் சரி, அதை நிச்சயமாக என்னவென்று சொல்லி அதனை தடுத்து நிறுத்த முடியாது. ஆனால் என் பிள்ளை, நீ நினைத்தால் அதை நிறுத்த முடியும். நீ நினைத்தால் அந்த பிரச்சனையிலிருந்து உன்னுடைய உடன் பிறப்பான அந்த உறவை வெளிக்கொண்டு வர முடியும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளுமே இந்த வாழ்க்கையில் புது புது அனுபவங்கள் உனக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நாளிலும் ஏதோ ஒன்றை நீயும் புரியாத புதிராகத்தான் எடுத்து கொண்டிருக்கின்றாய். பொதுவாகவே ஒரு விஷயம் எப்பொழுதும் எல்லோருக்கும் நினைவில் இருக்க வேண்டும். யாருடனும் யாரும் எந்த ஒரு மனஸ்தாபத்தையும் வளர்த்து கொள்ளக்கூடாது என்று. ஒருவரை நாம் பேசுவதற்கு முன்பாக நம்மை போலத்தான் இவர்களுக்கும் ஒரு சூழ்நிலை இருக்கும் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வெளியில் செல்கிறோம், பேருந்தில் பயணம் செய்கிறோம், யாரேனும் அங்கு இடித்து விட்டாலோ ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்து விட்டாலோ சண்டை போடுகிறோம். ஆனால் உண்மையில் அவர்களுக்கும் ஆயிரம் கஷ்டங்கள் இருக்கும், அவர்களுக்கும் ஆயிரம் வேதனைகள் இருக்கும். உன்னை விட அதிகமான துன்பத்தில் அவர்கள் அந்த இடத்தில் தழைத்து கொண்டிருக்கலாம். நிச்சயமாக ஏதாவது ஒரு கவனக்குறைவினால் ஒரு பிரச்சனைகள் வரும் பொழுது நம்மை போல இவர்களுக்கும் குடும்பத்தில் யாராவது ஏமாற்றி இருக்கலாம், யாராவது இவர்களுக்கு மிகப்பெரிய இன்னல்களை கொடுத்திருக்கலாம் என்பதனை புரிந்து கொண்டு அவர்களுக்கு நீ நிச்சயமாக எந்த வகையிலும் கோபத்தை பரிசாக கொடுக்காமல் புன்னகையை பரிசாக கொடுத்துவிட்டு செல்லலாம். ஏதோ தெரியாமல் நடந்துவிட்டது, மன்னித்து விடுங்கள் என்று சொல்வதுதான் அந்த இடத்தில் நல்ல விஷயமாக இருக்கும். அதனால் இந்த நேரம் இன்று நான் உன் வாழ்க்கையில் தருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். எதிர்பாராத நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக பெருமகிழ்ச்சியை கொடுக்கும். அதுபோலத்தான் இந்த கருப்பன் சொல்கின்ற இந்த வார்த்தைகளும். எதிரில் வருகின்றவர்கள் எத்தனை சோகத்தோடு வருகிறார்களோ தெரியாது. ஆனால் உன்னுடைய ஒற்றை புன்னகை அவர்களின் ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். உன்னுடைய ஒற்றை சிரிப்பு ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் அவர்களுக்கு மீட்டு கொடுத்து விடவும் வாய்ப்புகள் அதிகம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன்னோடு நின்று கொண்டு நான் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே இத்தனை நான் இந்த வாழ்க்கையில் பார்த்து பார்த்து கொடுத்ததுதான் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, எதையுமே அவ்வளவு சுலபமாகவெல்லாம் இந்த வாழ்க்கையில் நாம் விட்டுவிட முடியாது. எந்த ஒரு விஷயத்தையும் நாம் சட்டென்று விலகி நடந்துவிட முடியாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணமும் இனி எப்பொழுதும் உனக்கே உனக்கானதாக மாற வேண்டிய சூழ்நிலைகள் எல்லாம் கைகூடி வந்துவிட்டது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் சொன்னது போல நீ என்ன நினைத்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, இவை எல்லாவற்றையும் சரியாக புரிந்து கொண்டால் தேடி வருகின்ற அத்தனை மாற்றங்களும் என்னவென்று உனக்கு நிச்சயமாக தெரிந்துவிடும். அதுபோலத்தான் இன்றும் உன் வாழ்க்கையில் உன்னுடைய உடன் பிறந்த உறவு ஒன்று இப்படியெல்லாம் வாழ்க்கையில் நல்ல நிலையில் இருந்த ஒரு உறவுதான். ஆனால் இப்பொழுது மிகுந்த கஷ்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நான் அவர்கள் கஷ்டங்களை உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லிவிடத்தான் வந்திருக்கின்றேன். நானும் தான் காயப்படுகின்றேன். நான் இன்னொருவரின் கஷ்டத்தை தீர்க்கக்கூடியவனா என்று என் பிள்ளை நீ கேட்பாயானால், ஆமாம், இவர்களின் கஷ்டத்தை நீ தீர்க்கக்கூடியவர்தான். ஏன் தெரியுமா? இவர்களுக்கு கஷ்டம் வரும் பொழுது நீ நிச்சயமாக நல்ல நிலையில் இருப்பாய். உனக்கு கஷ்டம் வரும் பொழுது இவர்கள் நல்ல நிலையில் இருந்து கொண்டிருப்பார்கள். அதனால் இதையெல்லாம் நீ உணர்ந்திட்டாயானால் நிச்சயமாக உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
எப்பேற்பட்ட இன்னலும் எப்பேற்பட்ட சோதனைகளும் இந்த வாழ்க்கையில் வந்த பொழுதெல்லாம் அதை எதிர்த்து நின்று வெற்றி கொண்ட என் பிள்ளை, உன்னுடன் பிறந்த உறவல்லவா, அதற்கு ஒரு சிக்கல் எனும் பொழுது அதையும் நீ சரி செய்து கொடுக்க உன்னாலான முயற்சிகளை நீ செய்யலாம். மற்றவர்கள் உன்னை காயப்படுத்திய பொழுது கூட அவர்களுக்கு நீ உதவியை செய்திருக்கின்றாய். ஆனால் இது உன் உடன் பிறந்த உறவு எவ்வளவுதான் உன்னை காயப்படுத்தி இருக்கலாம், எவ்வளவுதான் உன்னை ஒதுக்கி வைத்திருக்கலாம், நீ வேண்டாம் என்றே சொல்லி இருக்கலாம். ஆனால் இதையெல்லாம் கடந்து நாம் இந்த வாழ்க்கையில் நாம் நினைத்ததையெல்லாம் நிச்சயமாக சாதிக்கத்தான் போகிறோம் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்ட பொழுதெல்லாம் உன்னுடன் பிறந்த உறவு ஏதாவது ஒரு வகையில் உனக்கு சிறு சிறு உதவிகளை செய்திருக்கிறார்கள் என்பதனை மறந்துவிடக்கூடாது. எல்லா நிலையிலும் உன்னை அவர்கள் முழுமையாக கைவிட்டு விட்டதாக நினைக்காமல் ஏதாவது ஒரு நிலையில் உனக்கு சந்தோஷங்களையும் சேர்த்து கொடுத்திருக்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். நடத்தாத விஷயங்களும் நடக்க முடியாத விஷயங்களும் என்று இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ மறந்துவிடு. ஏனென்றால் நடக்கக்கூடியவைகள் எல்லாம் தானாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உன்னுடைய உடன் பிறந்த உறவுக்கு வருகின்ற பிரச்சனை என்னவாக இருக்க முடியும் என்றுதானே நினைக்கிறாய். என் குழந்தையே, தேவையில்லாத ஒரு சிக்கலில் சிக்கிக்கொண்டு தவித்து கொண்டிருக்கின்றார்கள். யாரிடத்தில் உதவி கேட்க என்று தெரியவில்லை. உன்னிடத்தில் உதவி கேட்பதற்கு முடியாமல் நிற்கின்றார்கள். ஏற்கனவே அவர்களால் உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் ஏராளம். அவர்களால் உனக்கு ஏற்பட்ட துன்பங்கள் ஏராளம். அதனால் இதையெல்லாம் என்னவென்று அவர்கள் யோசித்து உன்னிடத்தில் எந்த ஒரு உதவியையும் கேட்காமல் இருக்கின்றார்கள். ஆபத்து தன்னை நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து விட்டார்கள். அவர்களுக்கு வருகின்ற இந்த ஆபத்திலிருந்து எப்பொழுதுமே காப்பாற்ற வேண்டி உன்னிடத்தில் நான் தான் கேட்பேன். எல்லோரையுமே நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டி நான் தான் உன்னிடத்தில் சொல்வேன். அப்படி இருக்கின்ற நேரத்தில் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த சூழ்நிலைகளிலும் உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்களிலும் உன்னுடைய உடன் பிறந்த உறவுக்கு மனதில் இருக்கின்ற இந்த வேதனைகளை நாம் போக்கிவிட வேண்டும். அவர்கள் உன்னிடத்தில் உதவிகள் கேட்காமல் இருக்கலாம். ஆனாலும் செய்ய வேண்டியது உன்னுடைய பொறுப்பு.
எதற்காக நான் இப்படி சொல்கிறேன் என்பதனை நீ நிச்சயமாக சற்று யோசித்து பார்க்க வேண்டும். எவ்வளவோ விஷயங்களும் பிரச்சனைகளும் சோதனைகளும் மற்றவர்களுக்கு நடந்த பொழுதெல்லாம் உதவி செய்ய துணிந்த என் குழந்தை, உன்னுடைய உடன் பிறந்த உறவுதானே, எவ்வளவும் நடந்தட்டும், எத்தனையோ விஷயங்கள் உன் மனதை அவர்கள் காயப்படுத்தி இருக்கட்டும், இருந்தாலும் இதையெல்லாம் தாண்டி அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய சூழ்நிலை வரும் பொழுது நீ இல்லை என்று மறுக்கக்கூடாது. செய்ய மாட்டேன் என்று ஒரு பொழுதும் சொல்லிவிட முடியாது. உன்னோடு நான் இருக்கும் வரை இந்த இன்பங்களும் துன்பங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் மாறி மாறி வந்து கொண்டுதான் இருக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். எதையுமே கஷ்டப்பட்டும் காயப்பட்டும் கண்ணீர் சிந்தியும் நீ சாதிக்க முடியாது. எந்த விஷயமாக இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை துன்பங்களையும் களைந்து எல்லாவற்றையும் நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் மறந்து விடாதே. நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் யாருக்காக இருந்தாலும் சரி, ஏன் உன்னுடைய உடன் பிறந்த உறவின் துணைக்காக இருந்தாலும் சரி, நான் நிச்சயமாக உன்னை காப்பாற்றுகிறேன் என்பதனை நினைவில் கொண்டு நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். எப்பொழுதுமே ஓர் விஷயம் உன் மனதில் நினைவில் இருக்கட்டும். பொதுவாகவே ஒருவர் ஒரு குழந்தையோடு நிறுத்தி கொள்ளாமல் இன்னொரு குழந்தையை பெற்றெடுப்பதற்கு ஒரு ஆழமான காரணம் இருக்கின்றது. அது என்னவென்றால், ஒருவருக்கொருவர் ஆறுதலாக இருப்பார்கள். ஒருவருக்கொருவர் பிரச்சனைகள் வரும் பொழுது கை கொடுத்து உதவுவார்கள் என்பதனால் தானே. ஆனால் இங்கே பார்த்தால் நடக்கின்ற கஷ்டங்களும் பிரச்சனைகளையும் பார்க்கும் பொழுது எதற்காக இரண்டாவது குழந்தையை பெற்றோம் என்று சிலர் நினைக்கின்ற அளவிற்கு இவர்கள் எப்பொழுதும் வாழ்க்கையில் பிரச்சனைகளை செய்து கொண்டே இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடக்காமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் நிற்கும் பொழுது எப்பொழுதுமே உன்னுடைய உடன் பிறந்த உறவுகளுக்கு நீ ஆறுதலாக இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. யார் என்ன நினைத்தாலும் சரி, யார் இந்த வாழ்க்கையிலிருந்து உனக்கு என்ன கொடுத்திட்டாலும் சரி, நீ நீயாக எப்பொழுதும் இருக்க வேண்டும். எப்படி உன்னை பெற்றவர்கள் இவர்கள் ஒருவருக்கொருவர் உறுதுணையாக இருப்பார்கள் என்று நினைத்தார்களோ அந்த உறுதுணையை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும்.
தேவையில்லாமல் பிரச்சனைகள் மாட்டிவிட்டார்களே என்று நினைத்து அவர்களின் மீது கோபப்படுவதை விட மாட்டிக்கொண்ட பிறகு என்ன செய்ய முடியும், அதிலிருந்து அவர்களை மீட்டெடுக்கத்தானே முயற்சி செய்ய வேண்டும். அதை மட்டுமே யோசித்து செய்தால் போதும். வேறு எதை நினைத்தும் வருத்தப்பட்டு கொண்டிருக்க கூடாது. வேறு எதை நினைத்தும் வேதனைப்பட்டு கொண்டிருக்க கூடாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற இந்த தருணமும் எப்பொழுதுமே சந்தோஷமானதாக மாற வேண்டும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் நடக்கும் என்பது போல உன் உடன்பிறப்புக்கு நல்ல நேரம் என்றால் அது நீ அவர்களுக்கு செய்கின்ற உதவியினால் மட்டுமே மாறும். யாரும் தனக்கு இல்லை என்றும் யாரும் தன் வாழ்க்கையில் தனக்கு உதவி செய்ய வரமாட்டார்கள் தன் உடன் பிறந்த உறவை தவிர என்பதனை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். என் குழந்தையை, தவறு செய்தாலும் அவர்கள் உன்னுடைய இரத்த உறவு அல்லவா? எவ்வளவு பெரிய பிரச்சனைகளில் இருந்தாலும் அவர்கள் உன்னுடைய இரத்த உறவு என்பதனை மறக்காமல் உன்னை அவர்கள் ஒதுக்கி இருந்தாலும் உன்னிடத்தில் தேவையில்லாத விஷயங்களை பேசியிருந்தாலும் அதையெல்லாம் கடந்து நீ நிச்சயமாக விட்டு கொடுத்து அவர்களுக்கான உதவிகளை செய்து கொடு. அவர்களாக உன்னை தேடி வராமல் அதை நீ செய்ய வேண்டாம் என்பதனையும் கருப்பன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்களுக்கும் உடன் பிறப்பின் அருமை தெரிந்து வருவார்கள். அதற்கேற்ற சூழ்நிலை அவர்களுக்கு உருவாகிவிட்டது. இதற்கு மேல் நாம் யாரிடத்திலும் சென்று உதவிகளை கேட்டு அவமானப்படுவதை விட நம் உயிரான உறவு நம் உடன் பிறந்த உறவிடத்தில் அந்த உதவியை கேட்டு அவமானப்பட்டாலும் பரவாயில்லை என்கின்ற நிலைக்கு அவர்களை இந்த வாழ்க்கை தள்ளிவிட்டு விட்டது என்பதுதான் உண்மை. அதனால் இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் நீ அத்தனை விஷயங்களையும் உணர்ந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். வேறு எதை நினைத்தும் என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. கருப்பன் சொன்னது போல உன் உடன் பிறந்த உறவு ஒரு சிக்கலில் தவிக்கிறது. அதற்கு நீ உதவி செய். கேட்கும் பொழுது பழைய விஷயங்களை எல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு இல்லை என்று மறுத்து விடாதே. யாரும் யாருக்கும் எதையும் பெரிதாக செய்துவிடப் போவதில்லை. நம்மால் முடிந்த சிறு உதவிகளை நாம் நிச்சயமாக மனதார செய்து கொடுத்தால் போதும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். உன்னுடைய உடன் பிறந்த உறவு நிச்சயமாக இனிமேல் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை செய்து கொடுக்கிறார்களோ இல்லையோ, நீ செய்கின்ற உதவியினால் இனி என்றுமே உனக்கு நன்றியுள்ளவர்களாக இருப்பார்கள். எந்த சூழ்நிலையிலும் நாம் அவர்களை கைவிட்டு விடக்கூடாது. நடந்த விஷயங்களையே நினைத்து கொண்டு அவர்களை காயப்படுத்தி விடவும் கூடாது. இது அவர்களுக்கு மட்டும் காயமல்ல, உனக்குமே நிச்சயமாக இது மிகப்பெரிய மனவேதனைதான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
எல்லா விஷயங்களும் உனக்கே உனக்கானதாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.